எல்லா உயிர்களும் படுங்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. உங்களுக்கு இப்போது L4 L5 எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு தெளிவாக நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குற மக்களே. அதை நீங்கள் தெளிவாக அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்தில் நல்ல ஒரு காணொளி மக்களே. நீங்கள் அதை தெளிவாக பாருங்கள். கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள் மக்களே. அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. அதனால் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அது தெளிவாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது நன்றாக இருக்கும். படுங்க மக்களே, படுவோம். அது போல் வீடியோ 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் போட்டதெல்லாம் 1300 வீடியோவை தாண்டிடுச்சு. பாருங்க, தொப்புல எண்ணெய் வச்சாக்கா 72,000 நாடி நரம்புகளுக்கும் சென்றடையும். அதுக்காக தான் தொப்புல வைக்கிறோம். ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை கருவுற்றுட்டான்னா அந்த குழந்தை தாய் வகுத்திலே அந்த குழந்தைக்காக யாரும் ஊட்டுறது கிடையாது, அதுக்கு உணவு கொடுக்கறது கிடையாது. அந்த தொப்புள் கொடி வழியாக தான் அந்த குழந்தைக்கு அந்த உணவுகள்லாம் சென்றடையும். அது போல் அந்த குழந்தை 10 மாதமாகி அந்த குழந்தை வெளியே டெலிவரி ஆகிட்டாக்கா, வெளியே வந்துட்டா தொப்புள் கொடியை அறுத்துடுறாங்க. அதோட தாய் வேற குழந்தை வேற பிரிஞ்சிடுறாங்க. அப்போ மக்களே, அது அறுத்ததுக்கப்புறம் தொப்புள் கொடியில் ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்குன்னு சொல்கிறேன். அந்த குழந்தை தொப்புள் கொடியை அறுத்த உடனே யாருமே அதுக்கப்புறம் இந்த தொப்புள் கொடியை யாரும் கவனிக்கிறதே இல்லை. அந்த காலத்தை சொல்லிருக்கிறாங்க, வைத்தியர்கிட்ட கொடுக்கறத வாணிங்கிட்ட கொடுன்னு சொல்லுவாங்க. நீ சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே போதுமான ஒன்று.
ஒரு வயிற்றை வலிக்குதுன்னா உடம்பு உஷ்ணமாக ஆகிவிட்டது, அஜீரண கோளாறுகள் ஏதோ இருக்குது அப்படின்னு ஒரு பொருள். மக்களே, உடனே ஒரு 3 சொட்டு தொப்புள் உள்ளார விளக்கெண்ணெயை உள்ளார அப்படி வச்சு நல்லா அப்படி நல்லா அப்படி அரைக்கி நன்றாக தேய்ச்சி விட்டிங்கன்னா 72,000 நாடி நரம்புகளுக்கும் சென்றடையும். அந்த வலி வந்து உடனே நின்றுடும் மக்களே, வலி உடனே நின்றுடும். அதனால் சிறப்பாக நல்ல உங்களுக்கு இந்த நேரத்தில், காலை நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துருக்கிற மக்களே, இது உங்களுக்கு ஒரு பயிற்சி. உங்களுக்கு நான் படித்த கலையை உங்களுக்கு சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துருக்குற மக்களே. அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக நல்ல ஒரு புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. ஏனோ தானோ நம்மளை பார்த்தோம் அப்படின்றதோடலாம் இருக்கக்கூடாது. அது என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், இந்த வருமத்துக்கு எப்படியெல்லாம் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் அதை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. நான் உங்களுக்காக தான் வந்து மெனக்கிட்டு இது எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு மருந்தாக சொல்லிகிட்டு இருக்கிறேன் மக்களே. நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, நல்ல மருந்துகள் நிறைய சொல்கிறேன். நீங்கள் அடுத்ததும் சொல்கிறேன். பேஷண்ட் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தபடியாக நல்ல ஒரு மருந்து, அருமையான மருந்துகள்லாம் சொல்கிற மக்களே. நீங்கள் அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கும். அரும்பு கோணிடில் அது மனம் கொன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என்ன செய்வோமே மக்களே. அரும்பு கோணலாக இருந்தால் வாசனை இருக்கும், மனம் இருக்கும், அனைத்தும் இருக்கும். கரும்பு கோணலாக இருந்தால் பாவு சாறு வரும், பாவு வரும், சர்க்கரை வரும். இரும்பு கோணலாயிட்டா அடுப்பில் வச்சு காய்ச்சி பனையில் வச்சு சுற்றி அடித்தா நிமிந்துடும். நரம்பு கோணலாயிட்டா நம்ம யாரும் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வருமத்தினால தான் முடியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க மக்களே. நன்றாக தெளிவாக பாருங்கள், நன்றாக பாருங்கள். இந்த மாதிரி செய்து தரேன். நல்ல ஒரு சிறப்பு மக்களே.
அருமையான அந்த நேரத்தில் தெளிவாக செய்கிறத கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். இது தட்டும் போது உள்ள இருக்கிற காற்றெல்லாம் வெளியாகும். ஐயா தான் அந்த மாதிரி பண்ணுறோம். அப்படியே ஒரு அப்படி கழுத்துங்க அப்படியே நல்லா நல்லா இருக்கு. கீழே கீழே இறக்கி, கழுத்து அப்படி இறக்கி. இருந்ததா? இருந்ததா?
இருந்தது.
சரி, அப்படியே பொறுமையாக இருந்து ஒரு கழுத்து. உட்கார் உட்கார்.
உட்காரணுமா?
உட்கார். அப்படியே அப்படியே.
அந்த கழுத்து நல்லா சாய், நல்லா டைட் பண்ணாத. அது சரி, டைட் பண்ணுறேன். சரி, அப்படியே இங்கே கை கால் வந்துடு. சரி மக்களே, நல்லா தெளிவாக அதை பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நல்லா அப்போ தான் நல்லா தெளிவாக இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே.